ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா விரிச்ச வலையில் வந்து கார்த்தி வந்து சிக்கிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவாக இருக்கும். கார்த்தி இருக்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு மாயா வந்து குருவனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இது மாதிரி கார்த்தி வந்து என்கிட்ட வந்து பேசினாங்க, நான் வேறு ஒரு இதுலேருந்து பேசினேன், நீங்கள் என்ன சார் அவனை போய் பிடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பிடிச்சிடலாம், அவன் இங்கே தான் இருக்கானா? ஆமாம், அப்போ தான் பெரியம்மா வந்து கிட்டே இருக்கிற பழியெல்லாம் வந்து போகும். ரெகுலாவுக்கும் பெரியம்மாவுக்கும் சண்டை மேலே சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, தயவு செஞ்சு ஏதாவது முயற்சி பண்ணணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் வேணா அவனோட அட்ரஸ் என்ன ஏதுன்னு கேட்டுட்டா அப்படின்னு சொல்லி மாயா வந்து கேட்குறாங்க. இவ்வளோ டேரெக்டாலாம் வந்து அட்ரஸை வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவன் சொல்லாமல் விட்டுட்டானா கஷ்டம். அதுக்கப்புறமேட்டு நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் அமைதியாக இருங்க, நீங்களாக எதுவும் டைப் பண்ண வேணாம். அவன் டைப் பண்ணானா பதிலுக்கு மட்டும் அனுப்புங்க, மற்றபடி நீங்கள் எதுவும் பண்ணிக்க வேணாம். இந்த விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன், அவன் எங்கே இருக்காங்கிற விஷயத்தை வந்து ஒரு 10 நிமிஷத்தில் கண்டுபிடிச்சிருவேன். எப்படி இருந்தாலும் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு அவன் ஆர்வமாக தான் இருப்பான், சரிங்களா? அவன் பேசினா மட்டும் நீங்கள் பேசுங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. கார்த்தியோட இது எங்கே இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவர் வந்து இன்னொரு அதிகாரிக்கிட்ட வந்து ஃபோன் அடித்து கேட்குறாங்க. நான் பார்த்து சொல்கிறேன் சார் அப்படின்னு சொன்னோன்னே வந்து அப்படியே வந்து அவங்க வந்து செக் பண்ணிகிட்டு இருக்காங்க கார்த்தி எங்கே இருக்காங்கன்னு. கார்த்தி வந்து இந்த பக்கம் என்னடா அது இந்த பொண்ணுக்கிட்ட எப்படிடா பேசுறது, அடிக்கடி பேசலாமா, சரி பேசி பார்ப்போம், பேசுகிறதும் பேசாதது அவங்களோட உரிமை, நம்ம வந்து பேசுவோம்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன வேலையில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யதார்த்தமாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. அவர் வேற வந்து நம்ம டைப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி மாயா யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்தி வந்து திங்க் பண்ணுறாங்க. என்னடா அது இவளுக்கு வந்து நம்ம டைப் பண்ணோம், ஆனால் இவ பேசவே மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லும்போது கார்த்திகிட்டேருந்து மெசேஜ் வரதை வந்து பார்த்துட்றாங்க. குருவரனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சார் அவன் மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்கான், நான் ரீப்ளை பண்ணுறேன், நீங்கள் சீக்கிரம் கண்டுபிடிங்க சார் அப்படின்னு சொன்னோன்னே, தேவையில்லாமல் உங்களை பற்றி இருக்கிற எந்த தகவலையும் கொடுக்காம நீங்கள் மட்டும் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு குருவரன் சொன்ன நல்லா ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அப்படியே வந்து டைப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாயாவும் ஓ அப்படிங்களா அப்படின்னு சொல்லி சிரிச்ச முகமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வேறு வழி இல்லாமல். இந்த பக்கம் குருவரன் வந்து மாயாவுக்கு வந்து மெசேஜ் வந்து அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சாச்சு, காட் it அப்படின்னு போட்டதுனால ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நாளாக ஒன்றை வச்சு தான் வந்து ஆட்டத்தை வந்து ஆடிக்கிட்டு இருக்கா நம்ம புவனேஸ்வரி. அப்படி இருக்கும்போது ஒன்னெல்லாம் வந்து சும்மாலாம் விடமாட்டேன்டா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. நம்ம மாயா வந்து மனசுலேயே நினச்சிக்கிட்டு நீங்கள் ரொம்ப கலகலப்பாக சிரிச்ச முகமாக வந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி மாயாவும் வந்து பேசும்போது ஓ அப்படிங்களா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் ஒரு அரை மணி நேரம் கழித்து ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரெண்டு பேரும் வந்து டைப் பண்ணுறது நிப்பாட்டிடுறாங்க. குருவரன் கிட்டே வந்து பேசுகிறாங்க. எந்த ஏரியாவில் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆல்ரெடி அங்கே நான் ஒரு அதிகாரிக்கிட்ட பேசிட்டேன். அவங்க வந்து அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்துடுவாங்க நம்ம போகிறதுக்குள்ளே. நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன். சரி சார், நீங்கள் கண்டிப்பாக அவனை பிடிச்சிடணும். பிடிச்சாதான் புவனேஸ்வரியோட ஆட்டத்தை வந்து நம்ம கொஞ்சமாவது கம்மி பண்ண வைக்க முடியும். கூடிய சீக்கிரம் வந்து அவங்களையும் வந்து பத்திரமா நீங்களே வந்து பார்த்துக்கங்க. ஆமாம், அவள் என்ன தெரியுமா எப்போ பார்த்தாலும் சொல்லிகிட்டு இருக்கா, நான் ரகுவரனோட பையங்கிறனால அவங்களுக்கு சாதகமாக முடிவு எடுக்கிறேன் எடுக்கிறேன்னு சொல்லிகிட்டே இருக்கா. அவளுக்கு நான் ஆப்பு வைக்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி குருவரன் வந்து சொல்லிட்டு அப்படியே அவங்களும் ஜீப் எடுத்துகிட்டு மாதம் வந்து அந்த இடத்துக்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க. என்னடா அது, இந்த பொண்ணு எங்கே இருக்கா, ஏது எதுன்னு தெரியவே இல்லையே, இந்த பொண்ணை வந்து பார்க்கணும் பேசணும்னு எனக்கும் தோணாதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. திருப்பி வந்து பேசலாமா வேணாமா, அத்தை வேற நம்மளை வந்து கண்காணிக்கிறதுக்குன்னு வெளியில் வந்து ஏகப்பட்ட ஆளை வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. நம்ம எப்படி இங்கேருந்து வெளியில் வந்து போகிறது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப குருவரன் வந்து அந்த பில்டிங் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. என்ன சார், வெளியில் யாரும் வந்தாங்களா, இல்லை சந்தேகப்படுற அளவுக்கு உள்ளுக்குள்ளே வேறு யாரும் இருக்காங்களா? ஏன்னா புவனேஸ்வரி வந்து லேசுப்பட்டோ இல்லை, ஏகப்பட்ட பேரை வந்து இங்கே வந்து பத்திரமா வந்து மாறு வேஷத்தில் கூட அவங்களுக்கு சாதகமாக வெளியில் யார் இருக்கா என்ன இருக்கான்னு பார்க்கறது கூட வந்து இருப்பாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் நார்மல் காஸ்டியூமில் வந்து வாங்கங்கிற மாதிரி கலர் ட்ரெஸ்ஸில் வர சொல்லியிருக்காங்க போல இருக்குது. அது மாதிரி தான் பார்க்க சொல்லியிருக்கு. குருவரனும் 2-3 அதிகாரி மட்டும் வந்து அவங்க எப்போதும் போல யூனிஃபார்மில் தான் வந்திருக்காங்க. மறைஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன ஏதுன்னு பாருங்கள் சாருங்கிற மாதிரி சொன்னோன்னு வந்து அப்படியே வந்து அந்த ரூம் பக்கத்தில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. குருவரன்லேருந்து எல்லோரும் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இவன் இங்கே தானா இருக்கானா இல்லையான்னு நம்ம செக் பண்ணிக்கணும், இல்லாட்டி திருப்பி எங்கேயாவது ஓடிட போகிறான்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி அந்த இடத்துக்கு வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி இருக்கிற இடத்த வந்து அப்படியே வந்து வந்துடுறாங்க. ரூம்லேயே எட்டி பார்த்துட்றாங்க. குருவரன் வந்து பார்த்துட்றாங்க. நீ இங்கே தான் இருக்கியாடா, இந்த வாட்டி நீ என்கிட்டேருந்து தப்பிக்க வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. நம்ம ஜானகி கிட்டே வந்து பேசுகிறாங்க. நம்ம மாயா, அத்தை நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாமே வந்து நல்ல விதமாக தான் நடக்க போகுது பெரியம்மா அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிற, நிச்சயம் கார்த்தி வந்து மாட்டிக்க போகிறாரு, அவர் இருக்கிற இடம் வந்து குருவரன் வந்து போயிட்டாரா, இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களா, நிச்சயம் வந்து எல்லா உண்மையும் நம்ம ரகுராமுக்கு வந்து தெரியணும் கார்த்தி இருக்காங்கன்னு. கார்த்தி இருக்காங்கங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுனாலே வந்து இது எல்லாம் புவனேஸ்வரியோட சதி. இப்பயே இந்த திட்டம் போடுறாங்களே, இதுவே கல்யாணம் பண்ணி வச்சுருந்தா என்ன மாதிரி அவங்க சதி திட்டம் போட்டிருப்பாங்க, இதுக்காக தான் மாயா வந்து தடுத்தாங்கிற மாதிரி நிரூபிக்கலாம். அதுக்கப்புறம் கார்த்தி வந்து கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தனா சம்மந்தப்பட்ட விஷயம் என்ன சொன்னாலும் கண்டிப்பாக வந்து நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, அதுக்காக தான் இத்தனை நாளாக நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜானகியும் நம்ம மாயாவும் கார்த்தி இருக்கிற இடத்துக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. புவனேஸ்வரிக்கு லைட்டாக சந்தேகம் வருது. என்னங்க எனக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து சந்தேகம் வருதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க புவனேஸ்வரியும் அவங்க அண்ணனும். ஏன் என்னாச்சு, கார்த்திக்கு முதல்ல ஃபோன் அடிப்போம், எங்கே இருக்கான்னு கேட்போம்னு சொன்னோன்னே கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அடித்தோன்னே, என்னடா காலையிலேருந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன்? நான் எதுவும் பண்ணல அத்தை, நான் வீட்டில் தான் இருந்தேன். வீட்டில் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன் உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் சொல்கிறா அப்படின்னு சொன்னோன்னே வந்து, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, உங்கள் பேச்சை மீறி நான் தான் இந்த ரூமை விட்டு வெளியே போக மாட்டேன். ஆமாம், அதான் உனக்கும் நல்லது நமக்கும் நல்லது. குருவரன் வந்து நம்ம பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து பண்ணிகிட்ருக்காப்புல, எல்லா விஷயத்தையும் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிப்பேன்னு சொல்கிறாப்புல. நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். சரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஃபோன் வைக்கலான்னு இருக்கிறப்ப ஏதோ ஒரு சத்தம் வந்து கேட்குது. என்னடா சத்தம் அங்கே கேட்குதே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம புவனேஸ்வரி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துட்டு பேசுகிறேன்னு சொன்னோன்னே இந்த பக்கம் புவனேஸ்வரி வந்து பாட்டமாக இருக்காங்க. ஏதோ கார்த்தி வந்து சுற்றி என்னமோ நடக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நம்ம ஆளுங்க அங்கே தானமா இருப்பாங்க, அவங்களையும் வந்து பார்க்க சொல்ல வேண்டியதானேன்னு சொன்னோன்னா புவனேஸ்வரி வந்து அவங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. பார்ப்போம், ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். நிச்சயம் மாயா விரிச்ச வலையில் நம்ம கார்த்தி சிக்க தான் போகிறாங்க. அது ஒரு வேளை வந்து நடந்துருச்சுன்னா ரகுராமுக்கு புவனேஸ்வரியோட சதி ஆட்டம் எல்லாமே வந்து புரிய வைக்கிற மாதிரி தான் அப்கமிங் எபிசோட் கொண்டு போக போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.